ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பாப் தாதா என்ன சொல்ல போகிறாருன்னு கேட்போம். பாப் தாதா சொல்கிறாரு, இப்போது அனைத்து ஆத்மாக்களுக்கும் சக்திகளை கொடுப்பது எப்படி, அதற்கான பயிற்சிகள் எப்படி பண்ணணும், அதை பற்றி பாப் தாதா சொல்கிறாரு. அமைதியின் சீரீஸில் அமைதி சக்தியை பற்றி பாபா என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீங்கள் வந்து பூர்வஜ் ஆத்மாக்களாக இருக்கீங்க. பாப் தாதா வந்து இது தீதிகளை மீட் பண்ணும்போது சொன்ன மகா வாக்கியங்கள். பாப் தாதா கேட்குறாரு, இப்போது உங்களோட விமானம் ஃபாஸ்ட்டாக இருக்கா இல்லை தாதியோட இது ஃபாஸ்ட்டாக இருக்கா? தீதிகளை பார்த்து கேட்குறாரு, இப்போ உங்களோட விமானம், அதாவது புத்தி மூலமாக ஃபாஸ்ட்டாக பறந்து போகிறீங்க, நீங்கள் பறந்து போகிறீங்களா இல்லை தாதி ரொம்ப ஃபாஸ்ட்டாக பறந்து போகிறாங்களா? அவங்களோட விமானம் வந்து அந்த உலகத்தில் இருக்கவங்களோடது வந்து விமானம்னாலே அது வந்து ஸ்தூலமான ஒரு விஷயம், ஃபிசிக்கலாக இருக்கும், அதில் வந்து பறந்து போவாங்க. ஆனால் உங்களோடது அப்படி கிடையாது. அது வந்து அந்த விமானம் வந்து சயின்ஸோடது. ஆனால் உங்களோட விமானம் வந்து சைலன்ஸ், அமைதி சக்தி மூலமாக வேகமாக பறக்கக்கூடிய ஒரு சக்தி. ஆனால் உண்மை என்னென்னா, பாபா சொல்கிறாங்க, அமைதி சக்தி தான் வந்து இந்த விஞ்ஞானத்துக்கே, இந்த சயின்ஸுக்கு எல்லாத்துக்கும் விதையாக இருக்கிறதே சைலன்ஸ் தான். அதுதான் வந்து படைப்பாகவே இருக்குது. சைலன்ஸ் சக்தி மூலமாக தான் விஞ்ஞானங்கள் அந்த இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, எல்லாமே வந்து அதனோட அடிப்படையில் தான். ஏன்னா விஞ்ஞானிகள் அமைதியாக இருக்கும் போது தான் அவங்களுக்கே அதெல்லாம் வந்து ஐடியாஸ் கிடைக்குது, இது பண்ணணும் அதை பண்ணணும்னு. உங்களுக்கு அமைதியாக உள்ளுக்குள்ளே அமைதியாக இருந்தால் தான் வந்து அவங்களுக்கு அது எமர்ஜி ஆகும். அந்த விஞ்ஞானமே வந்து உருவாகிறதே அமைதியோட சக்தியால் தான். அதனால் இப்போது நீங்களும் இந்த அமைதி சக்தி மூலமாக பறந்து போகிறீங்க, பரந்தாமத்துக்கு, சூட்சும லோகத்துக்கு.
நீங்கள் எங்கே விரும்புகிறீங்களோ அவ்வளோ நேரம் நிலைத்து இருக்கிறதுக்கும் அமைதியோட சக்தினால தான் வந்து இருக்க முடியும். பாபா சொல்கிறாரு, இப்போது கிரியேட்டர் படைப்பவர் நான் வந்து ரொம்ப சக்திசாலியாக இருக்கேன். ஆனால் என்னோடய துணைவர்களாக நீங்கள் இருக்கீங்க. துணைவர்கள் நீங்கள் கருவியாக இருக்கீங்க. நீங்கள் எவ்வளவு ஆடாமல் அசையாமல் இருக்கீங்க. உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து உங்கள் மனம் வந்து உறுதியாக நிலையாக இருக்கா? படைப்பவர் நான் வந்து ரொம்ப சக்திசாலியாக இருக்கேன், துணைவர்கள் நீங்களும் அதே மாதிரி இருக்கணும்ல. அதுலேயும் பாபா சொல்கிறாரு, நீங்கள் எந்த மாதிரி நிலையில் இருக்கணும்னா, ஸ்டேஜில் இருக்கணும்னா, காட்சி காமிக்கக்கூடிய ஒரு சொரூபத்தில் இருக்கணும். எல்லாருக்கும் உங்களை பார்த்தாலே அந்த தேவியோட காட்சி தெரியும் அளவிற்கு நீங்கள் வந்து அப்படி இருக்கணும். மற்றும் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருக்கணும். ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய வள்ளலாக நீங்கள் இருக்கணும். இப்போது உங்களோட தாதியை பாருங்கள், அவங்க வந்து ரொம்ப ரொம்ப உயர்ந்த வள்ளலாக இருக்காங்க, மகா தானியாக இருக்காங்க. அந்த தானம் கொடுக்கக்கூடிய சொரூபத்திலே இருக்காங்க, எப்பயுமே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து அப்பா கிட்டேருந்து சக்தி எடுக்கிறாங்க, அவங்களோட அந்த கஜானாக்களை பயன்படுத்தி. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மற்றவங்கள நல்லபடியாக அனுபவம் பண்ண வைக்கிறாங்க. எல்லாரையும் லேசாக ஆக்கிடுறாங்க, எல்லாரையும் வந்து மைட்டாகவும் ஆக்கிடுறாங்க, லைட் அண்ட் மைட்டாக ஆக்கிடுறாங்க. அவங்களோட சுயம், அவங்களோட சக்தி மூலமாகவும் சரி, அவங்களோட எண்ணங்கள் மூலமாக, அவங்களோட அந்த வைப்ரேஷன் மூலமாக தாதி வந்து எல்லாரையும் ரொம்ப லேசாக ஆக்கிடுறாங்க. எதன் மூலமாக ஆக்குறாங்க? அவங்க அப்பா கிட்டேருந்து சக்தி எடுக்கிறாங்க. ஆனால் அப்பா கொடுத்த அந்த ஞான கஜானாக்களை பயன்படுத்தி எல்லாருக்கும் அந்த அனுபவத்தை பண்ண வைக்கிறாங்க. அவங்களோட சக்தியும் இருக்குது இதில். அவங்களோட சக்தி, அதாவது எண்ணங்களும் பயன்படுத்துகிறாங்க, வைப்ரேஷன்ஸும் அந்த அதிர்வலைகளையும் அவங்க பயன்படுத்துகிறாங்க. இது தாதிக்கு கிடைக்கப்பட்ட ஒரு வரம். இப்போ எப்படி ஒரு ரத்தினம் வந்து இவ்வளோ அற்புதமான ஒரு கருவியாக ஆகியிருக்காங்க. எல்லாருமே பாபாவோட கருவிகள் தான். ஆனால் இந்த மாதிரி ஒரு கருவிகளை பாபா வந்து சுலபமாக பயன்படுத்த முடியும். இப்போது தாதி வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு கருவியாக ஆகியிருக்காங்க, ரத்தினமாக ஆகியிருக்காங்க. அப்போ அவங்கள பார்த்து நிறைய ரத்தினங்கள் உருவாகுவாங்க.
அவங்களும் வந்து நிறைய ரத்தினங்களும் வந்து தாதி மாதிரியே நாங்களும் ஆகணும்னு நிச்சயமாக உருவாகுவாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போது தாதி மாதிரியே ஆகணும் அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களோட கையில் வந்து ஒரு பிரேஸ்லெட் மாதிரி கட்டிக்கோங்க, கங்கணம் மாதிரி கட்டிக்கோங்க. அதாவது இந்த சபதம் எடுப்பாங்கள்ல, சபதம் எடுக்கும் போது ஒரு கயிறு கட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி நாங்கள் இனிமே இந்த மாதிரி சேவைகள் தான் செய்வோம், அதுவும் ரொம்ப ஸ்பெஷலாக இந்த மாதிரி சேவைகள் அதிகமாக செய்வோம் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கோங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. ஏன்னா பாபா சொல்கிறாரு, அப்போ தான் வந்து நீங்கள் வந்து உங்களோட சேவையில் வந்து ஒரு மாற்றம், ஒரு டிஃப்ரெண்ட்டான கோணத்தையே பார்க்க முடியும். உங்களோட சேவையே விரிவடையும், அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும். நடைமுறையிலையும் அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் பாப்தாதா சொல்கிறாரு, ஒவ்வொரு நொடியும் நீங்கள் வந்து இப்போது இந்த நிலையில் இருங்க, இந்த ஸ்டேஜில் இருங்க. நான் வந்து ஆத்மா, பூர்வஜ் ஆத்மா, மூதாதையர் ஆத்மா. மூதாதையர்கள் அப்படின்னாலே அவங்க வந்து எல்லாம் அடைஞ்சவங்க, அவங்க வந்து எல்லாருக்கும் கரெக்டானதை கொடுக்கக்கூடியவர்கள், அவங்களுக்குன்னு வச்சுக்க மாட்டாங்க. அப்போது நீங்கள் எல்லாருமே எந்த மாதிரி நிலையில் இருக்கணும்? நான் ஆத்மா, பூர்வஜ ஆத்மா. இப்போ நீங்கள் வந்து பரந்தாமத்தில் இருக்கீங்க, விதையாக இருக்கக்கூடிய பாபாவோட நெருக்கத்தில் இருக்கீங்க. பாபா கிட்டேருந்து சக்திகளை எடுக்கிறீங்க. சக்தி என்ற தண்ணியை எடுத்து முழு இந்த மரத்துக்கும் சக்திகளை கொடுக்கணும். நீங்கள் வந்து தண்ணி, ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றுனா தானே அது சக்திசாலியாக வளரும், விருட்சம் அடையும். அந்த மாதிரி நீங்கள் வந்து சக்திகள் என்ற தண்ணியை வந்து இந்த முழு மரத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருங்க. பாபா விதையாக இருக்கார், அமைதி சக்தி பாபா கிட்டேருந்து கிடைக்குது. அந்த சக்திகள் எல்லாம் வந்து வேரிலிருந்து கிளைகள், தண்டு பகுதி, கிளைகள் எல்லாத்துக்கும் போய் சேருது.
இந்த மாதிரி ஒரு சேவை பண்ணுங்க. அனைத்து ஆத்மாக்களும் அங்கே இருக்காங்க. பரந்தாமத்தில் எல்லா ஆத்மாக்களும் இருக்காங்க. எல்லாருக்குமே விதைக்கிட்ட இருந்து தானே சக்தி கிடைக்கும். அப்போது விதைக்கிட்டேருந்து நான் ஒரு கருவியாக இருக்கேன். கருவி பாபா தான் கொடுக்குறாரு. பாபா என் மூலிமா இந்த கருவி மூலமாக சக்திகள் என்ற தண்ணியை வந்து முழு மரத்துக்கும் கொடுக்குறாரு. வேரிலிருந்து தண்டு பகுதி, அப்புறம் கிளைகள், எல்லா பக்கமும் போய் சேருது. இப்படி நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும் போது முழு ஆத்மாக்களுக்கும் சக்திகள் போய் சேரும். நீங்கள் வந்து பாபா சொல்கிறாரு, இந்த தண்டு பகுதியில் ஏதாவது காஞ்சி போயிருக்கு, கிளைகள் காஞ்சி போயிருக்குன்னா அதுக்கு நீங்கள் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுங்க. அப்பப்போ வந்து இந்த மாதிரி சேவைகள் பண்ணுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நம்ம இந்த மாதிரி அனைத்து ஆத்மாக்களுக்கும் முழுமையாக பாபா வந்து விதையாக இருக்கார். விதைக்கிட்டேருந்து நம்ம கருவியாக இருந்து எல்லா ஆத்மாக்களுக்கும் சக்திகளை கொடுத்துக்கிட்டே இருப்போம். பாபாவுக்கு மிக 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 நன்றி. பாபா எங்களுக்கு அமைதி சக்தி மூலமாக இந்த முழு உலகத்தில் இருக்கும் எல்லா ஆத்மாக்களுக்கும் எப்படி சக்தி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. மேலும் சக்தியும் கொடுக்க வச்சுருக்கீங்க எங்கள் மூலிமா. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா.